ஆண்டவருடைய திரு உழந்தால் படியிடுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் மாதத்தின் இறுதி ஞாயிறை சிறப்பிக்கின்ற இந்த வேளைகளை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் நம்முடைய தேசத்திற்காய் நம்முடைய மண்ணிற்காய் நம்முடைய பங்கிற்காய் ஒன்றிணைந்து சுபிக்க ஒரு மாபெரும் ஆசிரியரை வாய்ப்பை கிருபையை கொடுத்திருக்கிறார் ால் படியிட்டு நாம் அண்டவரை தின்றரிட்டு வணங்கிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன் நிலைய புகழுக்குரிய

पुरु <laughs>

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் தாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்ற உம்முடைய திருவைற்றின் கண்ணி ஆகிய சிவம் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனை தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுக்கல்லும் ஓமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உலக அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உங்களுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நம்மளே குடிகொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகி இயேசுவும் பேரு பெற்றவரே தூயமணியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஓமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஜிபிப்பமாக இறைவா ஓம் திருமகன் மனித ஓமுடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய ஓமை மன்னாடுகிறோம் ஆமேன் தலை தாழ்த்தி இது திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆமியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன்

என் என் என்பம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்மல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்று மரியா இதயத்தின் வழியாக உமது இதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புக்கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவாக்கி ஒரே மகன் என்றால் என்னை மீட்டதோடு என்னை காப்பாற்றிய கருணைக்காக என்னதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி

உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாமல் மகிழ்ந்திருக்கும் ஆமே நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரையை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவு அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு நீர் தங்குள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் வாழ்வையும் அனுப்பி என உறுதியாக எதிர்நோக்கியிருக்கிறேன் அன்பு மன்றாட்டு என் நிறைவா நீரளவில்லாதவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் செய்கிறேன் காலை தோழி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமதால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று இழக்கும் பசி திருவோரையும்

விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டும் நோக்கி எங்களை ஆசீர்வதி தரலாம் ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அருளாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் எங்கள் எங்கள் வாழ்வு வெளியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தொய ஆரோக்கிய அனைவாசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய திருச வழியாக உமை மன்னாடகரம் ஆமீன் இஸ்வன் திருஹிருதியத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்திடுவோம் விழுந்தால் படியிடுவோம் எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கோருகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரத்தாரும் பலவீனர்களுக்கு வளத்தையும் செல்வம் உடையவர்கள் பெருகிற்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தோம் சிறையில் தனிமையில் தோன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தருவாயில் இருக்கிறவர்களை சந்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடையாளமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதலையாகம் இருந்தரலம் ஆமேன் மான் முயிரி வரும் சாகனத்தை தார்து பணிதே

नंबीक्वे इन उद्दमी पेरुगे. तन्बीक्वे इन नुदमी पेरुगे. You are the வாணன்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமேலாம் தன்னகத்தை கொண்டுவே மன்றாடுவோமாக ஈரைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகருச்சாதனத்தில் உம்முடைய துருப்பாட நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை முழுமையாய் ஆசீர்வாதத்தின் மீட்பின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் விழித்துணர மகிழல் வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உண்மை மன் நாடுகின்று

mm -hmm.